அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்பன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
மாவனெல்லையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் மூவர் உயிரிழப்பு. ஆசிய கிண்ணத்தினை வேண்டாம் என கூறி இந்தியா வெற்றியை கொண்டாடியது. வெற்றியை ஆபரேஷன் சிந்தூருடன் ஒப்பிட்டு பிரதமர் மோடி பாராட்டு. ஊழலுடன் தொடர்புடைய அரசு உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு பின்வாங்கப் போவதில்லை, பிரதமர் தெரிவிப்பு. போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகள் தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் போலீசாருக்கு அறிவுறுத்தல். சீனாவின் முன்னாள் விவசாய அமைச்சருக்கு ஒத்திவைக்கப்பட்ட மரண தண்டனை.
இனி விரிவான செய்திகள். மாவனெல்லை அழுத்நுவர மாணிக்காவ பகுதியில் மூவர் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது.
மண்மேட்டில் புதையுண்ட இருவரது சடலங்களை போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து மீட்டனர். வீடொன்றுக்கு அருகில் மதில் சுவரை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்கள் மீதே இன்று முற்பகல் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. போலீசார், பிரதேச மக்கள், மாவனெல்ல பிரதேச செயலக அதிகாரிகள் இணைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். மண்மேட்டில் புதையுண்ட மற்றையவரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சிகிச்சைகளுக்காக மாவனல்ல ஆதார வைத்தியசாலை மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர்.
ஒன்பதாவது தடவையாகவும் ஆசிய கிண்ண சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி வென்றுள்ளது. பாகிஸ்தானுடனான நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது இறுதிப் போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளினால் இந்திய அணி வெற்றி பெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி துபாயில் நேற்று நடைபெற்றது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு சஹிப் ஜடா ஃபர்ஹான், ஃபஹர் ஜமான் ஜோடி ஆரம்பத்தை வழங்கியது. சிறப்பாக விளையாடிய சஹிப் ஜடா ஃபர்ஹான் முப்பத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு ஐம்பத்தேழு ஓட்டங்களை பெற்றதுடன் ஃபஹர் ஜமான் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இருவரும் இணைந்து முதல் விக்கெட்டுக்காக எண்பத்தி நான்கு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றனர். இதனையடுத்து களத்தில் இறங்கிய வீரர்கள் பெரிதாக ஓட்டங்களை பெறவில்லை. சாய்மாயிப் மாத்திரம் பதினான்கு ஓட்டங்களை பெற்ற நிலையில் அணியின் மூன்று வீரர்கள் ஓட்டமின்றி ஆட்டமிழந்தனர். அணித்தலைவர் சல்மான் அகா எட்டு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு ஏமாற்றமளித்தார்.
பாகிஸ்தான் அணி பத்தொன்பது தசம் ஒரு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது. பந்துவீச்சில் குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஜஸ்பிரீத் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். நூற்று நாற்பத்தி ஏழு எனும் வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணிக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஜோடி ஆரம்பத்தை வழங்கியது.
More, he's gone over the top. No, he's out. Good catch from Haris Rauf.
இந்திய அணியின் முதல் மூன்று விக்கெட்டுகளும் இருபது ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்ட நிலையில் நான்காவது விக்கெட்டுக்காக இணைந்த சஞ்சு சாம்சன், திலக் வர்மா ஜோடி ஐம்பத்தேழு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்று அணிக்கு வலு சேர்த்தது. சிவம் தூபே முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார். சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்திய இருபத்தி இரண்டு வயதான திலக் வர்மா அறுபத்தொன்பது ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் இறுதி வரை களத்தில் நின்று வெற்றியை உறுதி செய்தார். இந்திய அணி பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்களில் வெற்றி இலக்கை கடந்தது. எவ்வாறாயினும் ஆசிய கிண்ண கிரிக்கெட் பேரவையின் தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் பேரவையின் தலைவருமான மொஹசின் நக்வியிடமிருந்து ஆசிய கிண்ணத்தை பெறுவதை இந்திய அணி நிராகரித்தது. இதற்கமைய இம்முறை கிண்ணத்தை பெறாமல் இந்திய அணி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது. இம்முறை ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் உத்தியோகபூர்வ ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றிருந்த சிரச ஊடக வலையமைப்பு டிவி ஒன் தொலைக்காட்சி மற்றும் triple W dot Sirasa T V dot L K ஊடாக அனைத்து போட்டிகளையும் நேரலையில் காண்பதற்கான வாய்ப்பை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Absolutely. Terrific game. Really tight, right towards the very end. But Tilak Varma right at the end.
இதனிடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் வெற்றியே களத்தில் நேற்று பதிவான பாகிஸ்தானுக்கு எதிரான வெற்றி என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பதிவினூடாக அவர் இதனை கூறியுள்ளார்.
ஊழலுடன் தொடர்புடைய அரசு உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தாம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். புதிய அரச உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் சேவையின் தரம் ஒன்று நியமனதாரர்களை அரசு சேவைக்கு நியமிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகையில் இதற்கான நியமன கடிதங்கள் இன்று காலை வழங்கப்பட்டன.
කාල අපේ සමාජයේ රාජ්‍ය සේවය පිළිබඳ
இத்தனை நாட்களும் அரசு ஊழியர்கள் தொடர்பில் பிழையான கருத்துக்கள் காணப்பட்டன. விசேடமாக கடந்த சில வருடங்களுக்குள் அரசு சேவை என்பது கடினமானதாக காணப்பட்டது. அதில் ஒரு வேலையை செய்வதற்கு இயலாது, ஊழல் காணப்பட்டது. இன்று அத்தகைய நிலைமை மாற்றமடைந்து வருகின்ற அரசு சேவையிலேயே நீங்கள் இணைந்து கொள்கின்றீர்கள். எமக்கு மக்கள் மயப்படுத்தப்பட்ட சுயாதீனமான பலமிக்க மக்கள் சேவை அவசியம்.
අපිට අවශ්‍ය වෙන්නේ ජනතාවාදී ස්වාධීන කාර්යක්ෂම ශක්තිමත් රාජ්‍ය සේවයක්.
அத்துடன் இந்த ஆட்சேர்ப்பு மிகவும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මේ බඳවා ගැනීම සිදු කළේ ඉතාම විනිවිදභාවයෙන් යුතුවයි.
நீங்கள் தலையை நிமிர்த்தி பெருமையுடன் வேலை செய்வதற்கான தகுதி கிட்டியுள்ளது. நீங்கள் யாருடைய தலையீட்டினாலோ அல்லது இயலுமையினாலோ இந்த பணிக்கு இணையவில்லை.
ඒ කියන්නේ ඔබට සියලුම ක්වොලිෆිකේෂන් සුදුසුකම් තියෙනවා ස්වාධීනව ඔළුව කෙලින් තියාගෙන ආඩම්බරෙන් මේ සේවයට ඇතුල් වෙන්න කාගේවත් බලපෑමක් මැදිහත් වීමකින් නෙවෙයි ඔබ රාජ්‍ය සේවයට ඇතුළත් වෙලා තියෙන්නේ.
உங்களின் தகுதியினாலும் உங்களின் திறமையினாலும் இந்த பணியில் ஒன்றிணைந்துள்ளீர்கள். எதிர்வரும் நாட்களில் மேலும் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சம்பிரதாயபூர்வமான மக்கள் பணிக்கு பதிலாக மக்களுக்கு சிறப்பான பணியை வழங்குவதற்கு எமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது.
ඔබේ හැකියාව සහ කුසලතාවය මතමයි. ඉතිරි නිලධාරීන් බඳවා ගැනීමටත් මේ වන විට අමාත්‍ය මණ්ඩලය දැන් අනුමැතිය දීලා තියෙනවා.
இன்று அரச உத்தியோகத்தர்களுக்கு சுயாதீனமாக சேவை செய்வதற்கான இயலுமை ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலத்துக்கு பின்னர் அரச உத்தியோகத்தர்களின் கொள்கைக்கமைய வேலை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது.
සම්ප්‍රදායික රාජ්‍ය සේවය වෙනුවට කාර්යක්ෂම හා ස්වාධීන රාජ්‍ය සේවයක් වෙනුවෙන් අපේ රජය කැපවී කටයුතු කරනවා.
ஊழல், மோசடி, நியாயமற்ற தன்மை நாடளாவிய ரீதியில் பரவியுள்ளது.
අද රාජ්‍ය නිලධාරීන්ට ස්වාධීනව කටයුතු කරන්න අවස්ථාව ලැබිලා තියෙනවා.
அதனை கட்டுப்படுத்தவே எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இதனால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் சேவையை சிறப்பாக வழங்க வேண்டும்.
අපේ ආණ්ඩුවේ කිසිදු නියෝජිතයෙක් අනිසි විදියට රාජ්‍ය සේවයට බලපෑම් කරන්න යන්නේ නැහැ.
ஊழல் மோசடிகளுடன் தொழில் புரிகின்ற அதிகாரிகளுக்கு எதிராக அரச உத்தியோகத்தர்கள் மாத்திரமல்ல, அரச சேவையில் உள்ள எந்த ஒரு நபருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க நாம் பின்வாங்கப் போவதில்லை.
ගැටලු වලට මුහුණ මුහුණ දෙන ජනතා ප්‍රශ්න අපි ඔබ ඉදිරියට ගේනවා. නමුත් ඔබව පුද්ගලික න්‍යාය පත්‍රයක් වෙනුවෙන් අපේ අපේ කණ්ඩායමක් වෙනුවෙන් බලපෑම් කරන්න ඒ වෙනුවෙන් මැදිහත් ජනතාව ලෙසත් ඊට විරුද්ධ වෙන්න අයිතිය ඔබට තියෙනවා.
அவ்வாறு ஊழல் இடம்பெறுகின்ற போது அதற்கெதிராக செயற்படுவதற்கான உரிமை உங்களுக்கு காணப்படுகின்றது.
செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அவ்வாறான அனைவருக்கும் அரியதோர் சந்தர்ப்பத்தை வழங்கும் நோக்கில் செயற்கை நுண்ணறிவு தேசிய கண்காட்சி கொழும்பில் இன்று காலை ஆரம்பமானது. இலங்கையில் தொழில்நுட்பத்துறையில் புதியதோர் சகாப்தத்தை குறிக்கும் இந்த தேசிய செயற்கை நுண்ணறிவு கண்காட்சி மற்றும் மாநாட்டினை டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, எஸ்எல்டி மொபிட்டல் ஆகியன ஏற்பாடு செய்திருக்கின்றன. இந்த கண்காட்சி தலவத்துகொடவில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது.
Sri Lanka's first ever National A I Expo and Conference.
We say a big thank you to all of our valued partners.
நாட்டின் பொருளாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை அபிவிருத்தி செய்வதனூடாக இலங்கையை வலயத்தில் கேந்திரமாக மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். உள்ளூர் மற்றும் சர்வதேச தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், செயற்கை நுண்ணறிவு துறையில் உள்ள நிபுணர்கள் இந்த செயற்திட்டத்தில் இணைந்துள்ளனர்.
This is us. Pursuit.
After months of collaboration between our ministry and Google,
பல மாதங்களாக அமைச்சுடனும் கூகுள் நிறுவனத்துடனும் முன்னெடுத்த முயற்சிகளை இன்று காலை காணக்கூடியதாக இருந்தது. கூகுள் நிறுவனம் மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டலை வழங்கியுள்ளது. இதனூடாக பாரிய மாற்றம் மாணவர்களிடையே ஏற்பட உள்ளது. இது எமது நாட்டின் செயற்கை நுண்ணறிவில் பாரிய புரட்சியாகும்.
this is a monumental achievement to our country's A I capacity building development.
இந்த நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவும் பங்கேற்றார். இந்த துறையில் உள்ள பல்வேறு நிபுணர்கள் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான பல்வேறு நிகழ்வுகளில் இன்றும் நாளையும் பங்கேற்க உள்ளனர்.
To extend our warmest welcome to our chief guest this morning, Doctor Harini Amarasuriya, the Prime Minister of Sri Lanka. We are delighted that you could take time off to be with us here at the National A I Expo and Conference.
Digital பொருளாதார அமைச்சு, எஸ் எல் டி மொபிட்டல் ஆகியன இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த நிகழ்வுக்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையை நியூஸ் ஃபர்ஸ்ட் வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Thank you.
ஏஐ எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சியில நாங்கள் இப்போது இணைந்திருக்கிறோம். மிக முக்கியமாக ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய பயன்பாடு தொடர்பான கண்காட்சியாக இது அமைந்திருக்கிறது. எவ்வாறு நாங்கள் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறோம், நான் இப்போது இருக்கக்கூடிய இடத்திலே இந்த கல்வித்துறையிலே ஏஐ பயன்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக பல்கலைக்கழக சார்ந்ததாக இந்த துறை சார்ந்த தகவல்கள் வழங்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை நாங்கள் எங்கு பயன்படுத்துகிறோம், எவ்வாறு பயன்படுத்துகிறோம், இதனுடைய பயன்பாடு சர்வதேச ரீதியில் இருக்கக்கூடிய அளவுக்கு எங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகிறது. ஸ்ரீ ஜாவர்தனபுரையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்காட்சி திடலுக்கு வருகை தருவதனூடாக இலவசமாக நீங்கள் அனைத்து விவரங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகிறது. கண்காட்சி தொடர்பான தகவல்களோடு நாம் இணைந்திருக்கிறோம். நான் செல்லுசாமி லோஷன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜப்பான் பிரதமர் சிஹெரு இசிபா ஆகியோருக்கிடையில் டோக்கியோவில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவையும் ஜனாதிபதி சந்திக்கவுள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இருபத்தி ஏழாம் திகதி ஒசாகாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். கொட்டாவ ருக்மல் வீதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் ஆயுதங்கள், போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையினர் ஜெயவர்த்தனபுர முகாமின் அதிகாரிகள் நேற்று முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரிடமிருந்து எழுபத்தஞ்சு கிராம் நானூறு மில்லி கிராம் அளவிலான ஹெரோயின், நானூற்றி ஐம்பத்தெட்டு பல்வேறு ரக துப்பாக்கி ரவைகள், டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளுக்கான ரவைகள், முப்பது போலி வாகன தகடுகள், பதினைந்து வருமான வரி பத்திரங்கள், பதினைந்து பாதுகாப்பு சான்றிதழ்கள் மற்றும் இரண்டு கையடக்க தொலைபேசிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அங்குலான மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இளைஞரே கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்ட இளைஞர் மேல்மாகாண குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட போலீஸ் பிரிவு சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்காவிட்டால் குறித்த சுற்றி வளைப்புகளை மற்றுமொரு போலீஸ் பிரிவிலிருந்து நடத்துவதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறுகின்றார். நிகவரட்டிய மொன்னைக்குளம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார்.
මිනිස්සු නිහඬව ඉන්නවා. තොරතුරක් දෙන්න බියටපත් වෙලා ඉන්නවා.
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரானிலிருந்து நாட்டுக்கு போதைப்பொருள் வருவதாக நாங்கள் நினைத்தோம்.
තොරතුරු දුන්නාම පොලිසිය හරහා තොරතුර ජාවාරම්කරුට යනවායි කියලා විශ්වාස කරනවා.
ஆனால் எமது நாட்டிலேயே ஐஸ் போன்ற போதைப் பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுவதாக அறிய கிடைத்துள்ளது.
අපි මේ විශ්වාසය අවසන් කරමින් ඉන්නවා. පොලිසිය විශ්වාස මතව කටයුතු කරන්න මේ වෙනකොට කටයුතු කරමින් ඉන්නවා.
போதைப்பொருள் தொடர்பான தகவல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டால் அது கடத்தல்காரருக்கு செல்கிறது என்ற விடயம் காணப்பட்டது.
පහුගිය අවුරුද්ද ඇතුළත ටොන් විසි දෙකක් විතර මත්ද්‍රව්‍ය කරලා ආයුධ අපි අත්අඩංගුවට අත්අඩංගුවට මේවා සමාජයේ සැරිසරනවා.
அந்த விடயத்திற்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளோம். இப்போது போலீசார் பாரிய அளவிலான சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த ஆண்டு மாத்திரம் தொன் கணக்கில் கூற வேண்டுமாயின் இருபத்தி இரண்டு தொன் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
එවැනි අපරාධකරුවන්ගේ දේශයක් තමා පහුගිය පාලක මේ රටට අත්පත් කරලා තිබුණේ.
අපිට අවශ්‍යයි අපි කිව්ව පරිදිම මේ රටේ නීති ආධිපත්‍යයත් යුක්තියත් සාධාරණත්වයත් මේ සමාජයට ලබා දෙන්න.
இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த பிரிவில் உள்ள போலீசார் பொருத்தமான சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் வேறு பிரிவிலிருந்து கொண்டு வந்து சுற்றி வளைப்புகளை நடத்துவோம்.
අපි පොලිස් ස්ථානාධිපතිවරුන්ට දැනුම් දීලා තියෙනවා ලැබෙන තොරතුරු සම්බන්ධයෙන් පියවර ගන්නේ නැත්නම් අපි වෙනත් පොලිස් කොට්ටාසයකින් ඒ වැටලීම් කරනවා.
இதுபோன்ற இரண்டு அல்லது மூன்று சுற்றி வளைப்புகள் நடைபெறும் போது அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அந்த ஆசனத்தில் இருக்க வேண்டுமா இல்லையா என அவரே தீர்மானிக்க வேண்டும்.
එවැනි වැටලීම් තුනක් හතරක් වෙනකොට පොලිසියේ ස්ථානාධිපති නොබියව මේ අභියෝගය ජය ගන්නවා.
முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜாகொட எதிர்க்கட்சியின் வகிப்பாகம் கேள்விக்குரியது என கூறுகின்றார்.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற கட்சிகள் உள்ளன. அவர்கள் வந்து எங்களிடம் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைக்கின்றார்கள். இவையே மக்களுக்கும் இருக்கும் பெரிய பிரச்சினைகளாகும். முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்க உறுப்பினர்களின் கல்வி தகமைகளில் சிக்கல் உள்ளதாக பிரச்சினையை எழுப்பினர். அவர்கள் சான்றிதழ் பெறவில்லை என்ற விடயத்தை எழுப்பினர். பின்னர் பிரதமரின் உடை பொருந்தவில்லை என்று அவர்கள் கூச்சலிடத் தொடங்கினர். இவ்வாறு அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு விடயங்களை சொல்கின்றார்கள். உதாரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் இலங்கை ஜனாதிபதி எடுத்த நிழற்படம் போலியானது என அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பில் பேச ஆரம்பித்துள்ளனர். இப்போது அதையே அவர்கள் பேசுகிறார்கள். எதிர்க்கட்சி குழுக்கள் ஒருவருக்கொருவர் சொத்துக்கள் பற்றி என்ன பேசுகிறார்கள்? இப்போதுள்ள எதிர்க்கட்சி இவ்வாறே உள்ளது.
எதிர்க்கட்சிகள் ஏன் ஒன்று சேர்வதற்கு முயற்சிக்கின்றன? தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி சேன நாணயக்கார இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ වෙනකොට අපේ ආණ්ඩුව ඉතාම පැහැදිලි ගමනක් යනවා.
தற்போது எமது அரசாங்கம் மிகவும் தெளிவான பாதையில் செல்கின்றது.
අපි මේ වෙනකොට අපේ වියදම් අඩු කරලා, ආදායම් වැඩි කරලා, ආයෝජන රටට ගෙන්නලා, එතකොට රටේ අනාගතය සම්බන්ධයෙන් කෙරෙන ප්‍රගතිගාමී වැඩපිළිවෙලක ඉන්නවා.
அதனால்தான் நாம் எமது செலவினங்களை குறைத்து எமது வருமானத்தை அதிகரித்து நாட்டிற்குள் முதலீடுகளை கொண்டு வந்துள்ளோம். மேலும் நாட்டின் எதிர்காலம் குறித்து இப்போது ஒரு முற்போக்கான திட்டத்தில் இருக்கின்றோம்.
කඩා වැටිච්ච ආර්ථිකයක් සහිත රටක, විනාශ වෙච්ච දේශපාලන ක්‍රමයක් සහිත රටක වඩාත් ඉක්මනටම අඛණ්ඩව ශීඝ්‍රාකාරීව ඉදිරියට යන රට විදියට තමයි ලංකාව ලෝක බැංකුව හැඳින්වෙන්නේ.
வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம், அழிக்கப்பட்ட அரசியல் அமைப்புகளுடைய நாட்டில் இலங்கை வேகமாக முன்னேறி வரும் நாடாக விளங்குகின்றது என உலக வங்கி தெரிவிக்கின்றது. தற்போது இவ்வாறான வேலை திட்டங்களின் வெற்றியினாலேயே இந்த பிற்போக்குத்தனமான கட்சிகள் இப்போது ஆட்டம் காண ஆரம்பித்துள்ளன.
මේ වෙනකොට මේ වැඩපිළිවෙලේ සාර්ථකත්වය නිසාම තමයි මේ ප්‍රතිගාමී පක්ෂ මේ වෙනකොට විරලුම් කාලා තියෙන්නේ.
இதுவே வீழ்ச்சியடைந்து வரும் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு.
පිරිහෙන දේශපාලන පක්ෂවල ප්‍රතිචාර මේවා තමයි. හැබැයි අපි සතුටු වෙනවා එක්තරා ආකාරයකට රටේ ජනතාවට ඉතා පැහැදිලි ඉරක් ගහලා පෙන්නලා තියෙනවා කවුද මේ රටට ආදරය කරන්නේ, කවුද ජනතාවට ආදරය කරන්නේ, කවුද මේ වෙනකොට තමන්ගේ ආත්මය සඳහා එකතු වෙන්නේ කියලා.
இருப்பினும் நாங்கள் சந்தோஷமடைகின்றோம். நாட்டு மக்களுக்கு மிக தெளிவான கோடு வரைந்து இந்த நாட்டை யார் நேசிக்கின்றார்கள், யார் மக்களை நேசிக்கின்றார்கள், யார் தங்கள் சுயநலத்திற்காக இணைக்கின்றார்கள் என்பதை எடுத்து காட்டியிருக்கின்றோம்.
புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் கடும் வறட்சியினால் முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பல கிராமங்களில் உள்ள கால்நடை வளர்ப்பாளர்களும் தெங்கு உற்பத்தியாளர்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் வறட்சியினால் முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பல கிராமங்களில் நீர்நிலைகள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. கடும் வெயிலினால் மேய்ச்சல் தரைகளும் வறட்சி அடைந்துள்ள நிலையில் கால்நடை வளர்ப்பாளர்களின் ஜீவனோபாயம் பாதிப்படைந்துள்ளது.
கால்நடை வளர்ப்பாளர்கள் மேய்ச்சல் நிலமின்றி பெரும் அவதிப்படுகிறது. கைகளால் வேற எங்கேருந்து தீன் வெட்டி கொண்டு வந்து போடுற நிலைமை ஏற்பட்டுக்கு. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. அதால பால் உற்பத்தி ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சிக்குது. இந்த நிலைமை நெடுநாளும் தோங்குமைந்தா நாங்கள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுவோம்.
இதனிடையே புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் வறட்சியினால் தெங்கு செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஏற்கனவே நாங்கள் வெண்புள்ளி நோய் காரணமாக எமது தென்னந்த தோட்டங்கள் பாதிக்கப்பட்டு அதிலே கிடைக்கின்ற தேங்காய் வருமானம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள கடுமையான வறட்சி காரணமாக தென்னை மரங்கள் அனைத்தும் சாகின்ற நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இதற்கு முன் ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு காய்கள் ஆயிரம் ஆயக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் தற்பொழுது ஏற்பட்டுள்ள இந்த கடும் வறட்சி காரணமாக ஒரு ஐநூறு காய் கூட பறிக்க முடியாத நிலைக்கு ஏற்பட்டிருக்கின்றோம்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஏஐ வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
முதலாளி, எனக்கு இருநூத்தி எழுபத்தி எட்டு ரீலோடு ஒன்று போடுங்களேன்.
தாரேன்.
விரும்பிய மூவிஸ், டெலி டிராமா, ஸ்போர்ட்ஸ் காண நூறுக்கும் அதிக லைவ் டிவி சேனல்கள். டயலாக் வியூ பிளஸ் மொபைல் ஆப்பிற்கு இருநூற்று அறுபத்தெட்டு ரூபாவிற்கு ரீலோட் செய்யுங்கள். டயலாக் வியூ பிளஸ் ஒரு ரீலோடில் என்டர்டெயின்மெண்ட் உலகம்.
செய்திகள் தொடர்கின்றது. நவராத்திரி விரதத்தின் எட்டாம் நாளான இன்றும் கொழும்பு இரண்டு பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நவராத்திரி விரதத்தின் எட்டாம் நாளான இன்று கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தீபாராதனையும் குலு பூஜையும் இன்று காலை இனிதே நடைபெற்றது. சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடத்தினார். இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சகலகலா வல்லிமாலையும் பாராயணம் செய்யப்பட்டது. நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தின் சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளன.
சீனாவின் முன்னாள் விவசாய மற்றும் கிராமிய நலத்துறை அமைச்சர் டெங் ரெஞ்சியனுக்கு இரண்டு ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தமக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றங்களை அமைச்சர் ஒப்புக்கொண்டமையை அடுத்து அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி என அடையாளம் காணப்பட்ட பின்னர் ஜிலின் மாகாண நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர் முப்பத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிக பணம் மற்றும் சொத்துக்களை லஞ்சமாக பெற்றுக்கொண்டமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் அவர் பல்வேறு அரசு பதவிகளை வகித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டெங் ரெங்ஜிஜன் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டார். மேலும் இவர் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் மேற்கு ஹன்சு மாகாணத்தின் ஆளுநராக பதவி வகித்தார். பின்னர் சீனாவின் விவசாய கிராமிய நலத்துறை அமைச்சராகவும் அவர் கடமையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பத்திக் கலை என்பது இலங்கையில் உள்ள ஒரு மிக அழகான தொழிற்துறையாகும். இலங்கையின் கலை மற்றும் கை கைவினைகளின் ஆற்றலை உலகிற்கு எடுத்துக்காட்டும் இந்த துறை தொடர்பில் இன்றைய பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்பில் ஆராய்கின்றோம். எப்படி எங்கு பார்த்தாலும் சலிக்காத பத்தி இது தொடர்பிலான பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்புடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
பத்திக் என்பது இலங்கையின் ஆடைத்துறையில் மிக முக்கிய பாரம்பரிய இடத்தை பெற்ற ஒரு துறையாகும். அம்பாறை திகாமடுல்ல பகுதியில் இந்த ஆடைக்காய் தொழில் துறையில் முன்னேற விரும்பும் மற்றும் பயிற்றுவிக்கும் பலரை காண முடியும். அதற்கு ஆர் எம் தமயாந்தி ரத்நாயக்க தலைமை தாங்குகிறார்.